Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய அமரைலிஸ் லில்லிங்கிற பூச்செடி பற்றி பார்க்கலாம். இதை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த செடியில் வந்து ஆயிரக்கணக்கான வகைகள் இருக்குது. Red, white, pink, blue, orange, அது மட்டும் இல்லாமல் டபுள் கலர்ஸ்லையும் இந்த பூக்கள் நிறையா இருக்கும். சிங்கிள் பெட்டல்ஸும் இருக்கும், டபுள் பெட்டல்ஸும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிங்கிள் பெட்டல்ஸ், அதாவது ஒற்றை இதழ் பூ. இதுலேயே அடுக்கு இதழ்களும் இருக்கும். இந்த செடி வந்து அக்டோபர்லேருந்து ஃபெப்ரவரி வரைக்கும் இதை வந்து நடவு பண்ணலாம். இது கிழங்கு மூலம் வளரக்கூடிய செடி தான். இந்த கிழங்கை வந்து லில்லி பல்புன்னு சொல்லுவாங்க. இது நம்ம பெரிய வெங்காயம் மாதிரியே இருக்கும். இந்த செடியை நேரடியாக சன்லைட்டில் வச்சாலும் நல்லா வரும். அல்லது பார்சியல் ஷேடாக, அதாவது ஓரளவு சன்லைட் கிடைக்கக்கூடிய இடமா இருந்தாலுமே இந்த செடி நல்லா வளரும். இது நர்சரியில் வந்து பிளான்ட்டாகவே வச்சு விற்கிறாங்க. 50 ரூபாய் வரைக்கும் சொல்கிறாங்க. சில இடங்களில் இதோட கிழங்குகளும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இந்த செடி இருந்தால் ஒரே ஒரு கிழங்கு மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்து நட்டு வச்சிங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு இந்த செடி வந்து வளர்ந்து நிறைய கிழங்குகள் வந்து அது உற்பத்தி ஆகிக்கிறோம். இதில் ஒவ்வொரு கிழங்குலேருந்துமே ஒரு தண்டு வருது. அந்த தண்டுலேருந்து 4 பூக்கள் வந்து பூக்குது. ஒவ்வொரு பூவும் ஒரு ஒரு டைரக்ஷன் பார்த்து இருக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குங்கிற மாதிரி 4 திசையை பார்த்து 4 பூக்கள் வந்து பூக்குது. இந்த பூ வந்து ஒரு வாரமானாலும் வாடுறதில்ல, செடியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த தண்டு. பூ காஞ்சதுக்கப்புறமா இந்த தண்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடுறது நல்லது. இதை நான் வந்து 1.5 அடி உள்ள ஒரு சிமெண்ட் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இவ்வளோ பெரிய பாட் கூட தேவையில்லை, ரொம்ப சின்ன பாட்லேயுமே கூட இதை வச்சுக்கலாம். பாருங்கள், நீங்கள் பார்க்குறது தான் வந்து அதோட கிழங்கு. உங்களுக்கு கிழங்கு கிடச்சிச்சின்னா அதோட மேல் பகுதி வெளியே தெரிகிற மாதிரி நடவு பண்ணுங்கள். ஃபுல் கிழங்குமே மண்ணுக்குள்ளே முங்கி போகிற மாதிரி வைக்காமல் அதை மேல் பகுதி இலைகள் தழைஞ்சு வர்ற மாதிரி வச்சு நட்டு வைக்கணும். இதெல்லாமே இப்போ புதுசாக வந்தது. இந்த பாட்டில் ஒரு 3 கிழங்கு தான் வச்சது. இப்போ ஒரு 7-8 கிழங்கு வரைக்கும் சுற்றியில் சின்ன சின்னதாக வந்திருக்கு. இதுக்கு அவ்வளோ பெரிய பாட் கூட தேவையில்லை. இது வந்து 10 இன்ச் பாட்டு, இதுவே இதுக்கு போதும். இந்த 10 இன்ச் பாட்டில் 2 கிழங்கு வந்து நம்ம வைக்கலாம். இது 6 இன்ச்சு, இதில் ஒரு கிழங்கு வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன பாட்லேயுமே இது நல்லா வளரும்.
இந்த பாட்டில் வந்து கீழே துவாரம் போட்டுறணும். தண்ணீர் தேங்கிச்சுன்னா அந்த கிழங்கு வந்து அழுகி போயிடும். டெய்லி ஒரு தடவை தண்ணி ஊற்றணும். ஆனால் தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது. இதுக்கு மண் கலவை என்னென்னா, ஒரு பார்ட் கார்டன் சாயில், அதாவது உங்கள் ஏரியாவில் இருக்கிற தோட்ட மண் எடுத்துக்கோங்க. ஒரு பார்ட் வெர்மி கம்போஸ்ட், அப்படி இல்லைன்னா கவுடங் கம்போஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த தொழு உரத்தை எடுத்துக்கலாம். ஒரு பார்ட் கோகோ பீட். அடுத்து வந்து ஒரு பாட்டுக்கு 50 கிராம் அளவுக்கு வேப்பம் பின்னாக்கு, அதாவது நீம் கேக் பவுடர் எடுத்துக்கலாம். உயிர் உரங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ட்ரைகோடெர்மா வெரிடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது தவிர வேறு சத்து பொருள்கள் சேர்த்துக்கிறது உங்கள் விருப்பம். போன் மீல் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கலாம். டீத்தூள் வேஸ்ட்டு, முட்டையோடு வேஸ்ட்டு இதெல்லாம் இருந்தால் கூட நம்ம இதில் கலந்துக்கலாம். செடி வச்சு வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன இயற்கை உரங்கள் மற்ற செடிகளுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அந்த உரங்கள் எல்லாமே இதுக்கும் கொடுக்கலாம். ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நாம் உரம் கொடுத்துக்கலாம். செடி வச்சு ஒரு 3 மாதத்தில் நமக்கு வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு கிழங்குல ஒரு தண்டு வந்து பூ வச்சு முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் அந்த கிழங்கு பூ வைக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் கூட ஆகலாம். இதில் பூச்சி தொந்தரவுன்னு ரொம்ப அதிகமாக இல்லை. மாவு பூச்சி வந்து அப்பப்போ இலைகளுக்கு அடியில் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம நீம் ஆயில் ஸ்ப்ரே கொடுத்துக்கலாம். அல்லது 3G கரைசல்னு சொல்லக்கூடிய இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலை கொடுக்கலாம். பூச்சி இருந்தாலும் இல்லைனாலும் வாரம் ஒரு தடவை இந்த பூச்சி விரட்டிகளை தெளிக்கிறப்போ பூச்சிகள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம செடிகளை காத்துக்கலாம். இது அடுத்த தண்டு வர்றதுக்கு ரெடி ஆயிருச்சு. இதில் இருந்தால் தண்டு வந்து அந்த 4 பூக்கள் வந்து பூக்குது. இதெல்லாம் புதுசாக வர்ற செடி. இந்த பூத்து முடிஞ்சது இந்த தண்டை கீழே இருந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. காஞ்ச பூக்களோடு இந்த தண்டும் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா செடிகளுக்கு கிடைக்கிற சத்து வேஸ்ட்டாக அந்த தண்டுக்கும் போயிட்டுருக்கும். அது மட்டும் இல்லை, அதை கட் பண்ணி விடுறப்ப அடுத்து பூ பூக்கிறதுக்கு அந்த கிழங்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கும். இங்கே வேப்பெண்ணெய் கரைசல் இந்த மாதிரி பூச்சி விரட்டி தெளிக்கிறப்போ கீழே கிழங்கு வரைக்குமே நல்லா படுற மாதிரி தெளிங்க. ஃபங்கஸ் டிசீஸ் வர்ற மாதிரி தெரிஞ்சால், இலைகளில் சாம்பல் படிகிற மாதிரி தெரிஞ்சனா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ஸ்பூன் சூடாமோனஸ் கலந்து தொடர்ந்து 2-3 தடவை தெளித்து விட்டாலே அது போயிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இன்னொரு லில்லி பிளான்ட். இது வந்து ஒயிட் கலர் லில்லி. இது கொஞ்சம் வித்தியாசமானது. இதோட பூக்கள் வந்து சாயந்தர நேரம் 7 மணிக்கு மேலே தான் மலர ஆரம்பிக்கும். இதழ்கள் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இது வந்து ஒரு நாள் தான் இருக்கும், மறுநாளே வாட ஆரம்பிச்சிரும். ஆனால் வாசனை ரொம்ப அருமையான வாசனையாக இருக்கும். அந்த இடமே மணமாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சுகந்தமான வாசனை இந்த பூவுக்கு இருக்குது.
இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூ கொடுக்கும். இது கிழங்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு ஒரு 2 கிழங்கு தான் வச்சது. இப்போ ஒரு 4-5 கிழங்கு அதில் இருக்குது. இதை வந்து வேறு பாட்டுக்கு மாற்றி வைக்கணும். ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு கிழங்கு வச்சாலே போதும். இதில் பூ பார்க்கணும்னா ஒரு வருஷம் காத்திருக்கணும். ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் பூ பூக்கிறப்போ நான் வீடியோ போடுறேன். இந்த நோய் தாக்குதல் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் இந்த பூ வந்து ஒரு வாரம் ஆனாலும் வாடுறதில்ல, செடியில் இருந்துகிட்டே இருக்கும். வாசனை எதுவும் இல்லாமல் இருக்குது. அதுலேயே பர்பிள் ஹார்ட் ஒயின்னு பேர், அந்த செடியும் வச்சு விட்ருக்கேன். அதுவுமே நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய இந்த பூவை உங்கள் வீட்லேயும் நீங்கள் வாங்கி வைங்க. எல்லா நர்சரியிலையுமே இது கிடைக்கும். இப்படி பூச்செடிகள் நம்ம கார்டனுக்கு ஒரு அழகான லுக்கை கொடுக்கும். வண்டுகள் வண்ணத்து பூச்சிகளை ஈர்க்கும். அதனால் நம்ம காய்கறி செடிகளில் அதிக மகசூல் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.